செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார திட்டம் குறித்து திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள், வேலூர் மாவட்டத்தில் மஞ்சள் பயிரிடும் விவசாயிகளுக்கு மத்திய அரசின் PM Kisan நிதியுதவி திட்டத்தின் பயன்கள் குறித்து விவசாயிகளின் கருத்துக்கள், சேலம் மாவட்டத்தில் தனியார் கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் பண்டிகை குறித்து மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார திட்டம் குறித்து எமது திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
மத்திய அரசின் புதிய விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்திற்கு திண்டுக்கல் மாவட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. வேலை நாட்கள் 125ஆக உயர்த்தப்பட்டது ஒருபுறம் மகிழ்ச்சியை தந்தாலும், அறுவடை காலங்களில் திட்டத்தை நிறுத்தி வைக்கும் முடிவு விவசாயிகளுக்கு பெரும் நிம்மதியை அளித்துள்ளது. மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ள விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டம் கிராமப்புற பொருளாதாரத்தில் புதிய நம்பிக்கையும் விதைத்துள்ளது. இதுவரை வழங்கப்பட்டு வந்த 100 நாட்கள் வேலை இனி 125 நாட்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஒரு குடும்பத்தின் ஆண்டு வருமானம் சுமார் 25% வரை உயரும். மேலும் இத்திட்டத்தின் கீழ் நீர்நிலை மேலாண்மை மற்றும் வேளாண் கட்டமைப்பு பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவது நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த உதவும். இத்திட்டம் குறித்து விவசாயிகள் தெரிவிக்கையில்,
என் பேர் சக்திவேல், திண்டுக்கல் மாவட்டம் சீலப்பாடி கிராமம், விவசாயி. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்தில் விவசாயிகளுக்கு ஏற்புடையதான ஒரு திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. விவசாய அறுவடை சீசனான 60 நாளைக்கு வேலையை நிப்பாட்டி வச்சிருந்து வேலையை கொடுக்கறதுன்றது ஒரு பயனுள்ளதாக இருக்குது. இது வந்து விவசாயிகளுக்கு எந்த வகையிலன்னா ஓடை, நீர்வழி பாதை இது எல்லாம் வந்து அவங்க சுத்தம் பண்ணி நீர்நிலைகளை இது பண்ணுறப்ப எங்களுக்கு நிலத்தடி நீர் மட்டம் உயருது, விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. விக்சித் பாரத் ஜி ராம்ஜி அந்த திட்டத்தில் 100 நாளாக இருந்தது 125 நாளாக உயர்த்தி இருக்கிறது ஒரு சிறப்பாக இருக்குது. அவங்களுக்கும் வந்து அந்த திட்டத்தில் பயனுள்ளதாக இருக்குது. மத்திய அரசு வந்து இப்போ அறிவிச்சிருக்கிறது ஒரு ரொம்ப வரவேற்கத்தக்கான செயலாக இருக்குது. இந்த திட்டத்தை நிறைவேற்றின மத்திய அரசுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நாங்கள் விவசாயியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் பழனிசாமி. நான் திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் வட்டம், முள்ளிப்பாடி கிராமம். நான் ஒரு விவசாயி. இப்போ மத்திய அரசு அறிவிச்சிருக்கிற விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புற மேம்பாட்டிற்காக ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அதில் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை வந்து 100 நாளாக இருந்ததை 125 நாளாக மாற்றி கொடுத்துருக்காங்க. அந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயனாளிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சம்பள உயர்வும் சேர்த்தி கொடுத்துருக்காங்க.
விவசாயிகளை எங்களை பாதிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த 60 நாள் இது நல்லது பண்ணி கொடுத்துருக்காங்க. அது விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சம்பள உயர்வும் வருது. ப்ளஸ் 125 நாள் சம்பளமும் சேர்த்து வேலை வாய்ப்பும் அதிகமாகிட்டு இருக்குது. இந்த திட்டத்தை அறிவித்த மத்திய அரசுக்கு, நரேந்திர மோடி அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
மத்திய அரசின் இந்த புதிய மாற்றங்கள் விவசாயம் மற்றும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை ஒருங்கே மேம்படுத்தும் என்றால் அது மிகையல்ல. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
வேலூர் மாவட்டத்தில் மஞ்சள் பயிரிடும் விவசாயிகளுக்கு மத்திய அரசு வழங்கும் PM Kisan நிதியுதவி திட்டம் மிகுந்த பயனளிப்பதாக விவசாயிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து எமது வேலூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
தமிழர்களின் பாரம்பரியமும் விவசாய பண்பாட்டையும் வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான விழாவாக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பண்டிகையில் மஞ்சள் ஒரு புனித பொருளாக கருதப்படுகிறது. மஞ்சள் மங்களம், ஆரோக்கியம், செழிப்பு ஆகியவற்றின் அடையாளமாக நம் மரபில் இடம்பெற்று உள்ளது. பொங்கல் திருநாளன்று புதுப்பானையில் பொங்கல் சமைக்கும் பொழுது அதன் வாயில் மஞ்சள் கொத்தை கட்டி வைப்பது பழங்காலம் முதல் வழக்கமாக உள்ளது. இவ்வாறு பொங்கல் பண்டிகையில் மஞ்சள் ஆன்மீகம், அறிவியல், பண்பாடு ஆகிய அனைத்தையும் இணைக்கும் ஒரு முக்கிய சின்னமாக விளங்கி வருகிறது. பொங்கல் விழா ஒரு சில தினங்களில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் மாவட்டத்தில் இந்த ஆண்டு கணியம்பாடி, சோழவரம், கத்தாழம்பட்டு, ஒடுக்கத்தூர், அமிர்தி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொங்கல் பண்டிகைக்கு சுமார் 250 ஏக்கர் பரப்பளவில் மஞ்சள் சாகுபடி செய்து விவசாயிகள் அறுவடை செய்து வருகின்றனர். மஞ்சள் சாகுபடி செய்யப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு மத்திய அரசு PM Kisan நிதியுதவி திட்டத்தில் 4 மாதத்திற்கு ஒரு முறை 2000 ரூபாய் என ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்கி வருவதால் மஞ்சள் சாகுபடியை செய்யும் விவசாயிகள் மிகவும் பயனுள்ளவையாக இருப்பதாக தெரிவித்தனர்.
இன்னும் 2-3 நாள்ல பொங்கல் திருவிழா வந்து தொடங்க போகுது. எல்லா வீட்டுக்கும் ரெண்டு ரெண்டு கொத்தாவது இந்த மஞ்சள் வாங்கி மங்களகரமாக வந்து பொங்கல் திருவிழாக்கு கொண்டாடுவாங்க. நகரத்துலேயும் வாங்குவாங்க, கிராமத்துலேயும் வாங்குவாங்க. கிராமத்தில் நாங்கள்லாம் வச்சிருக்கிறோம், எங்களுதே பிடிங்கி வச்சு கொண்டாடுவோம். இல்லாதவங்க செடி இருக்கிறவங்க கிட்ட வாங்குவாங்க. நாங்கள் நகரத்துக்கும் ஒவ்வொரு சந்தை கொண்டு போய் சேல் பண்ணுவோம். இந்த வட்டி இல்லாத கடன் வாங்கி தான் இதை முதல் போட்டு அந்த உரமும் கொடுக்குறாங்க, பணமும் கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் இதை பயிர் தொடர்ந்து செய்கிறோம். இந்த வருஷத்துக்கு 6000 தராங்க. 4 மாதத்துக்கு ஒரு முறை 2-2000 தராங்க. அது எங்களுக்கு களை கொத்தவும், இந்த ஆளுங்களுக்கு கூலி கொடுக்கவும், இதுக்கெல்லாம் கொஞ்சம் உதவியாக இருக்குது. கொஞ்சம் நல்லா தான் இருக்குங்க. மத்திய அரசுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோங்க.
பொங்கலுக்கு தேவையான மஞ்சள் வந்து நாங்கள் முக்கியமாக பயிர் வச்சு இது பண்ணுறோங்க. இது இப்போ வந்து நல்லா உபயோகமாக இருக்குதுங்க. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற 2000 வச்சு ஏதோ களை கூலியோ மருந்து கூலியோ சில நேரத்தில் அதுக்கு உபயோகமாக இருக்குதுங்க.
இந்த ஆண்டு வேலூர் மாவட்டத்தில் மஞ்சள் பயிர் அதிக அளவில் சாகுபடி செய்யப்பட்டு தற்போது பொங்கலுக்காக விவசாயிகள் அறுவடை செய்து வருகின்றனர். வேலூரிலிருந்து மோகன்.
சேலம் மாவட்டத்தில் தனியார் கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் பண்டிகை திருவிழா குறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு.
கனியிடை ஏறிய சுளையும் முட்டல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரலை நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் என்கிறார் பாவேந்தர் பாரதிதாசன். தமிழைப் போலவே தமிழரின் பாரம்பரியமும் வாழ்வியலும் உலகத்தினர் வியந்து கொண்டாடும் வகையில் அமைந்துள்ளது. களத்து மேட்டில் கால் கடுக்க நின்று உழைத்து உலகத்தில் உள்ள அனைவருக்கும் உணவு வழங்கும் விவசாயிகளின் வாழ்வியலை இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பாக பொங்கல் பண்டிகை திகழ்கிறது. நவீன தொழில்நுட்பங்களை விரல் நுனியில் வைத்திருக்கும் இளைஞர்களுக்கு கிராமங்களின் அழகும் ஜல்லிக்கட்டு காளைகளின் முக்கியத்துவம் தெரிந்து கொள்ளும் வகையில் சேலத்தில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பார்ப்பதற்கே பயம் காட்டும் ஜல்லிக்கட்டு காளைகளை அருகில் நின்று பார்ப்பதற்கும் அவற்றின் வளர்ப்பு முறைகளை தெரிந்து கொள்வதற்கும் இளைஞர்களுக்கு கல்லூரிகள் களம் அமைத்து கொடுத்திருந்தன. உணவின் தேடலுக்காக சுற்றித் திரியும் இளைஞர்கள் பாரம்பரிய உடையணிந்து உழவர்களின் அறுவடை திருவிழாவை உற்சாகத்துடன் கொண்டாடினர். உற்சாகத்தின் மிகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவியர் பாரம்பரிய உடையணிந்து நடனமாடியும் குலவையிட்டும் பொங்கல் விழாவை ஒரு திருவிழாவாகவே மாற்றி காட்டினர். பிரம்மாண்ட சேவல் உருவத்தில் நடனமும் இசைக்கேற்ப நடனமாடும் குதிரையும் மாணவியரை உற்சாகத்தின் உச்சத்திற்கே கொண்டு சென்றது. மேலும் பாரம்பரிய உடையான சேலையின் சிறப்பை எடுத்து கூறும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உற்பத்தி செய்யப்படும் சேலை ரகங்களை அணிந்தபடி ஆடை அலங்கார அணிவகுப்பும் நடத்தப்பட்டது. உலகின் வேறெங்கும் இல்லாத வகையில் கால்நடைகளை மகிழ்ந்து கொண்டாடும் பாரம்பரியத்தை தெரிந்து கொள்ளும் வாய்ப்பினை பொங்கல் விழா உருவாக்கியுள்ளதாக மாணவியர் தெரிவித்தனர்.
நாங்கள் வந்து ஃபேஷன் ஷோ வச்சிருக்கோம். ஸோ எல்லாருமே ட்ரெடிஷ்னல் பேஸில் வந்து சாரீஸ் வியர் பண்ணியிருக்கோம். சாரீஸை வந்து நார்மலாக வியர் பண்ணாமல் ட்ரெடிஷ்னல் பேஸில் ட்ரேப் பண்ணி சாரீஸ் அண்ட் ஆஃப் சாரீஸ் வந்து வியர் பண்ணியிருக்கோம். இதனால எங்கள் ட்ரெடிஷனை பற்றி நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிறோம்.
இயல்பாகவே இளைஞர்கள் கொண்டாட்டத்திற்கு பெயர் போனவர்கள். அவர்களின் மகிழ்ச்சியை பன்மடங்கு அதிகரிக்க செய்யும் வகையில் தித்திக்கும் பொங்கலைப் போல பொங்கல் விழாவும் சமத்துவ பொங்கலாக, சந்தோஷ பொங்கலாக அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமரின் தொலைநோக்கு பார்வையுடன் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய நாட்டின் இளையோர் ஆரோக்கியமாகவும் சுயசார்பாகவும் இருப்பது அவசியம் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மகளிர் மற்றும் குழந்தைகள் நலனுக்காக ஊட்டச்சத்து இயக்கத்தை மத்திய அரசு தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாக அத்துறையின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. மக்களின் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு நாடு முழுவதும் 12,500 ஆயுஷ்மான் ஆரோக்கிய மையங்கள் செயல்பட்டு வருவதாக ஆயுஷ் துறையின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் கிராமப்புற பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் என்று மத்திய ஊரக வளர்ச்சித்துறையின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.